இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது, செல்ல வேண்டியது, ஒவ்வொரு மனிதனும் இந்த ஆயுளிலே, இந்த ஜென்மத்திலே இப்பொழுதே பல கோடி தீர்த்தங்களிலே நீராட வேண்டும். காசி முதல் கன்னியாகுமரி வரை பல கோடி புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கின்றது. இப்பொழுது கால நேரமானது நமக்கு ஒத்து வரவில்லை, நேரம் கிடைக்கவில்லை, வயது ஒத்து வரவில்லை, பல கோடி காரணத்தினால தீர்த்த நீராடல் முழுமையாக நின்றுவிட்டது. இது மிகவும் வேதனைக்கு உரியது. இதனால்தான் இப்பொழுது நல்ல தண்ணீர் கிடைப்பது, நல்ல காற்று கிடைப்பது, நல்ல ஆகாரங்கள் கிடைப்பதெல்லாம் மிக மிக அரிதாக கலப்படம் உள்ள பொருட்களாக கிடைக்கிறது. காரணம், நாம் செல்கின்ற ஆலயத்திலே அருகில் உள்ள நதியிலோ குளத்திலோ நீராடுவதே இல்லை. தீர்த்த யாத்திரை என்று சொல்லி நாம் வருகிறோமே தவிர எந்த ஆலயத்தின் அருகில் உள்ள குளங்களிலோ நதிகளிலோ அநேகமாக நீராடுவதில்லை. நேராக ஆலயத்தில் நுழைந்து சுவாமியை கும்பிட்டு விட்டு வீட்டுக்கு வந்து விடுகிறோம். இது முழுமை பெறாத ஒரு தரிசனம். திருப்பதியிலே போய் பாருங்கள், திருமலையிலே கண்டிப்பாக பாமரர்களும் பணக்காரர்களும் சேர்ந்து நீராடுகின்றார்கள். ராமேஸ்வரத்தில் நடக்கின்றது, காசியில் நடக்கின்றது. ஆனால் இப்பொழுது அங்கெல்லாம் செல்ல முடியாது. ஆனால் அதைவிட பல கோடி சக்தி வாய்ந்த எல்லா தீர்த்தங்களையும் எல்லா தெய்வங்களும் அடங்கிய தீர்த்த குளம் ஒன்று உள்ளது. அது காஞ்சி மாநகரில். அதனுடைய மகிமை இரண்டு பகுதிகளாக பார்ப்போம். இன்று முதல் பகுதியை பார்ப்போம். அதாவது முக்தியை தரவல்ல மோட்சபுரி என்று நமது வாத்தியார் சொல்வார். இதில் எது? இது எல்லோருக்கும் தெரியும். அயோத்தியா, மதுரா, மாயா, ஹரித்வார், அதாவது காசி, உஜ்ஜயினி, துவாரகா, காஞ்சி. இந்த காஞ்சி எனும் புண்ணிய காஞ்சிபுரம் இதில் அடங்கி வந்து வருகிறது. இந்த காஞ்சி பூமியிலே கோடி சிவலிங்கங்கள் இருப்பதால் அதற்கு ருத்ரகோடி பூமி என்று பெயர் உண்டு. பிரளய காலத்திலும் கூட இந்த பூமியானது அழியாமல் இருப்பதே இந்த உத்தம காஞ்சி பூமி. காஞ்சியில் உள்ள பல பீடங்களிலே காமராஜ பீடத்தை பூஜித்தவரே ஸ்ரீ வித்யுத் ஹயக்ரீவமூர்த்தி. திருக்காஞ்சியிலே ஹயக்ரீவர் லிங்கம், ஹயக்ரீஸ்வரர் என்ற பெயரை கொண்ட அபூர்வமான லிங்கம் கூட இன்றும் உண்டு. நமது சர்க்குரு இந்த புனித தலத்தை பற்றி பேசும்பொழுது எண்ணிலடங்காத பிறவிகள் ஏதேது எடுத்திருந்தாலும் பூர்வீகத்தில் கொடுத்த புண்ணியத்தால் காஞ்சி மண்ணை மிதிப்பாயே என்று சொல்வார். பிருத்திவி ஸ்தலமான காஞ்சி பூமிக்கும் காஞ்சி மன்னனுக்கும் அவ்வளோது பெருமை உண்டு. காஞ்சி நகரமே ஸ்ரீ சக்கர வடிவிலே அமைந்து இருக்கிறது என்று இப்பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காஞ்சி மாநகரம் எதை ஒத்திருக்கின்றது?
நாம் பூஜிக்கக்கூடிய செல்வத்தை அப்படியே தருகின்ற ஸ்ரீ சக்கரம் அமைப்பில் காஞ்சி மாநகரம் இருக்கிறது. அதனால்தான் அன்றிலிருந்து இன்று வரை காஞ்சி செழித்தோங்கி வருகின்றது. இப்படி சாக்த பரம்பரையிலே உதித்த ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் அவதார இடமும் ஸ்தலமும் இதுவே. இப்படி கனிந்த கனியான ஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகள் வேடிக்கையாக காஞ்சிக்கும் காசிக்கும் ஒரு இன்ச்சு மட்டுமே வித்தியாசம் என்று கூறுவார். அதாவது ஒரே ஒரு எழுத்து, இதன் பின்னால் பல தெய்வீக காரணங்கள் இருக்குது. காஞ்சி சர்வதீர்த்த மகிமையை பற்றி பாருங்கள், கேளுங்கள். இது நமது அகஸ்திய விஜயத்திலே இப்பொழுது இந்த கார்த்திகை மார்கழி இதழிலே 27வது பக்கத்திலே விளக்கமாக தந்துள்ளோம். டிசம்பர் மாதம் 2025 பாருங்கள், பக்கம் 27. காஞ்சி பூமியிலே சர்வதீர்த்தம் என்கின்ற அற்புதமான விசேஷம் நிறைந்த சக்தி மிக்க தீர்த்த குளம் ஒன்று இருக்கு. பூலோகத்தில் உள்ள தீர்த்தங்கள் மட்டும் இல்லாமல் அண்ட சராசரத்திலே உள்ள கோடான கோடிக்கு மேற்பட்ட தீர்த்தங்கள் அனைத்தும் ஒன்றே ஒருங்காக ஐக்கியமாகி இருக்கும் ஒரு பெரும் மகா பெரும் புண்ணியத்தை தீர்த்தஸ்தலமே இந்த காஞ்சி சர்வ தீர்த்தம். அத்தீர்த்தம் இத்தீர்த்தம் எத்தீர்த்தம் இருந்தாலும் சர்வ தீர்த்தத்துக்கு நிகரா ஒன்றில்லை பாரேன் என்றார் அகஸ்தியர். திருமால் பள்ளி கொண்டிருக்கும் திருப்பாற்கடல் தீர்த்தம் கூட இந்த சர்வ தீர்த்தத்துக்கு ஈடாகுமா என்றால் அதுவும் இந்த தீர்த்தத்தில் ஐக்கியமாகி இருக்கின்றதாம். மேல் உலகங்களில் கூட இப்பேற்பட்ட அற்புதமான தீர்த்தத்தை தரிசிப்பது மிக மிக அபூர்வம். சர்வம் என்றால் சொல்லுக்கு, அந்த சொல்லுக்கு எல்லாம் என்ற பெரும் பொருள் உண்டு. அண்ட சராசரத்திலே உள்ள எல்லா தீர்த்தங்களும் இதில் இருக்கும்படியாலும் மேலும் வேண்டுவோர்க்கு வேண்டிய எல்லாவற்றையும் உடனே தருவதாலும் சர்வ தீர்த்தம் என்று பெயர் ஏற்பட்டதாம். இன்றும் தேவாதி தேவர்கள் பூலோகத்திற்கு வந்து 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 கொண்டே காஞ்சியில் உள்ள சர்வ தீர்த்த குளத்திலே நீராடி வலம் வந்து சென்று கொண்டே இருக்கின்றார்கள். சர்வம் சிவமயம் சர்வம் நாராயணமயம் ஜெகது. அனைத்து லோகங்களுக்கும் அனைத்திற்கும் ஆதி மூல பரம்பொருளாக இருப்பதால் பகவானுக்கு சர்வேஸ்வரன் என்ற நாமம் ஏற்பட்டது. காலடி எம்பெருமானாகிய ஆதிசங்கரர் மற்றும் பரமாச்சாரியாள் துர்வாச மகரிஷி, சர்க்குரு போடாசாமி சித்தர், நமது வெங்கட்ராம சுவாமிகள், சேஷாத்ரி சுவாமிகள் போன்ற பல சித்தர்களும் ஞானிகளும் பெரும் தபசீலர்களும் இந்த சர்வதீர்த்த குலத்தின் ஆன்மீக ரகசியங்களையும் தத்துவங்களையும் நுணுக்கமாக அறிந்து இக்குளத்தில் புனித நீராடி உள்ளார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் கரையிலே பல தெய்வீக காரியங்களையும் தானங்களையும் கூட நீங்கள் நமது வாத்தியார்கள் மேற்குறிப்பிட்ட அத்தனை மகான்களும் செய்தார்கள். இன்றும் பல மகான்களும் யோகிகளும் மற்றும் பல பெரியோர்களும் சூக்ஷ்ம ரூபமாக இங்கு நீராடி வலம் வருவதும் நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் காஞ்சி பூமியிலே நிதமும் நித்திய நித்தமும் திருவிளையாடல் புரிந்து வரும் ஜெகன் மாதாவான ஸ்ரீ காமாட்சி தேவி இந்த சர்வ தீர்த்தத்தினை தானே 3 முறை சுற்றி வலம் வந்து வெவ்வேறு புண்ணிய நதிகளில் நீராடுவதால் ஏற்படும் பலன்களை இந்த சர்வ தீர்த்தத்தினை தரிசித்த மாத்திரத்திலே, பார்த்த மாத்திரத்திலே பெற முடியும் என்னும் வரத்தினையும் பக்தர்களுக்கு பெருங்கருணையோடு வழங்கி வருகின்றாள், அருள் புரிகின்றாள் அன்னை காமாட்சி. இப்படி சர்வதீர்த்த கரையில் உள்ள பல கோவில்களில் ஒன்றே ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவில். காசியில் உள்ள ஸ்ரீ விஸ்வநாதரின் சிலையானது இதே இடத்தில் பல காலங்கள் தங்கி இருந்தது, பூஜித்தது என்று நமது வாத்தியார் சொல்வார். 32 அறங்களையும் இன்றும் திவ்ய காஞ்சி பூமியிலே செய்து வரும் அம்பிகை சர்வதீர்த்த கரையிலே ஸ்வர்ணதானம், கோதானம், பூதானம் என்கின்ற பூமி தானம், வஸ்திரதானம், அன்னதானம் போன்ற பல தானங்களையும் செய்து நமக்கு முன்னோடியாக திகழ்கின்றார்கள். நமது சர்க்குரு காஞ்சியிலே செய்யப்படும் தான தர்மத்திற்கு பலன் பல கோடி மடங்கு அதிகமாக பலன் உண்டு என்று சொல்வார். சர்வ தீர்த்தத்தினை வலம் வருவது என்பது திரு அண்ணாமலை கிரிவலம் போல ஒரு மிக மிக அற்புதமான விசேடமான ஆன்மீக வழிபாட்டு முறை. வலம் வருவதற்கான தூரமும் மிக குறைவாக இருப்பதால் சுமார் 1 கிலோமீட்டருக்கும் குறைவு, மிகவும் சுலபமானது. காமகோடி பீடவாசியான காமாட்சி தேவியே இதை வலம் வந்து கொண்டே இருக்கின்றார் என்றால் இந்த தீர்த்த பலத்தின் பெருமையினை மனிதர்களால் சொல்லவே முடியாது. காமராஜ பீட மனோகரியான காமாட்சி தேவி நிதமும் குறிப்பிட்ட சில ஹோரையிலே அந்த சர்வதீர்த்தத்தினை அப்படியே வலம் வந்து கொண்டுதான் இருக்கின்றார் என்பது நமது வாத்தியார் பரம்பரையில் எடுத்துரைக்கும் ஆன்மீக கருத்து. ஆகவே எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் இந்த தீர்த்தத்தை வலம் வருவது, வலம் வந்து ஆற்றிடலாம், அதில் தவறு ஒன்றும் இல்லை. குறைந்தபட்சம் 3 முறையாவது வலம் வருவது மிக மிக நல்லது. குறிப்பாக பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், சிவராத்திரி, ராகு காலம், பவகரண நேரங்கள், மாதாந்திர நவராத்திரி காலங்கள், அபிஜித் நேரங்கள், அபிஜித் முகூர்த்தம் போன்ற மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை ஒவ்வொரு நாளும் இந்த தீர்த்தத்தினை வலம் வருவது மிக மிக விசேடம். காஞ்சிபுரத்தில் வாசம் செய்கின்றவர்கள் தினமுமே சர்வ தீர்த்த வலம் ஆற்றுவது மிக மிக அவசியம். இதர ஊர்களிலிருந்து காஞ்சிக்கு வரும் பக்த கோடிகளின் யாத்திரையும் சர்வ தீர்த்தத்தினை தரிசனம் செய்த பிறகே பூர்ணமடைவதாக நமது குரு அவருடைய பரம்பரை வர்க்கத்தினர் கூறுகின்றார்கள். இப்படி காஞ்சி சர்வதீர்த்த வலம் பொது பலன்கள் என்ன? பல முறை இந்த தீர்த்தத்தினை சுற்றி வருவதால் அன்னையின் வயிற்றை சுற்றி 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 திரும்ப வந்து வந்து பல பிறவிகள் எடுக்கும் அவல நிலை அப்படியே அழிகின்றது. அதையே உபனிஷத் நச புனராவர்த்ததே, அதாவது one who does not return one not reborn again என்று போற்றப்படுகிறது. சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ஜீவன் முக்தர்கள் என பல பெரியோர்கள் இன்றும் சூக்ஷ்ம ரூபத்திலே இங்கு நீராடி வருவதால் அவர்களின் பாத துளிகள் பட்ட இடமானது நாம் பல பிறவிகளில் சேர்த்த பாவங்களை கண் மூடி கண் இமைக்கும் நேரத்தில் நொடியில் அழிகின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த இடம். இங்கு செய்யப்படும் தான தர்மங்கள் பல கோடி மடங்காக பெறுகின்றது. நாம் ஆசைப்படும் பொருட்களை காஞ்சி காமகோடி தலத்திலே தானம் செய்வதால் நமக்கு எது தேவையோ அந்த பொருளை அங்கு செய்வதால் அது பல கோடி மடங்காக மீண்டும் பெருகி நம்மை வந்து சேரும். ஆழ்ந்த பக்தியோடு இறைவனை வேண்டி இந்த தீர்த்தத்தினை 3, 6, 9, 12 முறை வலம் வந்து தான தர்மங்கள் செய்வோருக்கு காரியமெல்லாம் வெற்றி பெறும், செய்கின்ற காரியம் சித்தி பெறும். தீர்த்த வளத்தில் நாம் வைக்கும் ஒவ்வொரு அடியும் கோடி மடங்காக புண்ணியத்தை வாரி வழங்கக்கூடியது. இங்கு அடிப்பிரதட்சணம் அல்லது அங்கப்பிரதட்சணம் செய்வது மிக விசேடம். குறிப்பிட்ட ஹோரைகளிலே இங்கு வலம் வந்து தான தர்மம் செய்வதால் எளிதே நவக்கிரக தோஷம் மற்றும் நாகதோஷத்திலிருந்து முழுமையாக விடுபட முடியும். திருமண பாக்கியம், குழந்தை பேறு, நிலையான வேலை, நல்ல வீடு வசதி, ருணம், கடன் மற்றும் ரோக நிவாரணம், அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு என அனைத்தையும் உடனே தரவல்லது இந்த தீர்த்தத்தின் தீர்த்த பலம். இக்கரையில் செய்யப்படும் பித்ரு பூஜையானது மிக மிக அதீத பலன்களை உடனே தரக்கூடியது. இதை பற்றி நமது வாத்தியார் அது ஒரு தனி சப்ஜெக்ட், தனி சொற்பொழிவே பேசலாம் என்று கூறுவார். இது போல சர்வ தீர்த்த மகிமையானது ஒரு முடிவே இல்லாத தலைப்பாகவே இருக்கும். அடியார்கள் செய்ய வேண்டியது என்ன? சொல்லில் அடங்கா பெருமையினை உடைய சர்வ தீர்த்த குலத்தின் நிலையானது தற்போது சமூகக்கு சீர்கேடு குறைவால் மாசடைந்து இருக்கிறது. இது உடனடியாக மிக அவசரமாக புனரமைக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு பக்தர்கள் அனைவரும் நீராடி வலம் வரும் வண்ணம் மாறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோமாக. முடிந்தோர் அதற்கான புனரமைப்பிற்கு தேவையான நடவடிக்கைகளை நிர்வாகத்தின் அனுமதியோடு, குறிப்பாக நிர்வாகத்தின் அனுமதியோடு கை கொள்ளலாம். நாம் செய்யும் அந்த வளத்தின் பலனை புனரமைப்பிற்கான சமர்ப்பணம் சமர்ப்பணம் என்று செய்வதும் ஒரு மாபெரும் இறை சேவைதானே. திருக்கச்சி ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. தொடர்ந்து பாகம் 2 சர்வதீர்த்தத்தினுடைய மகிமையை பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.